இன்னைக்கு நம்ம சனாதனி சமையலில் கோலா மீன் வீட்டிலையே எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து முரல் மீன்னு கூட சொல்லுவாங்க. முதல்ல மீனோட துடுப்பு மாதிரி எங்கெல்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு மீனோட செதில் எல்லாத்தையுமே உரசி எடுத்துக்கலாம். என்கிட்ட அருவாமனை இல்லாதனால நான் கத்திலையும் சிசர்லேயும் தான் பண்ண போகிறேன். மீனை கட் பண்ணும்போது மீனோட தலையில் இருக்க செதிலை பிடிச்சி நேராக அருவாமனையில் கட் பண்ணால் போதும். அப்படியே நமக்கு அந்த தலையோடு சேர்த்து அந்த குடல் பகுதி சேர்த்து இழுத்துடலாம். நான் சிசர் வச்சு கட் பண்ணுறதுனால வாய்க்கு நேராக கட் பண்ணிட்டு உள்ளே இருக்க அழுக்கு குடலை க்ளீன் பண்ணுறதுக்கு அதோட வயிற்று பகுதியில் தலையிலேருந்து நேராக ஒரு வெட்டு வெட்டிக்கலாம். இந்த மீனில் முட்டையோடு இருக்குது. முட்டையை தனியாக எடுத்து வச்சிருங்க. அப்படி இருந்துச்சுன்னா அது நம்ம குழம்புல கூட போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா தூக்கி போட்டுடலாம். இப்போது உள்ளே இருக்க குடல் அழுக்கு எல்லாத்தையுமே எடுத்து தனியாக வச்சிடலாம். இந்த மீனில் வந்து உள்ள தலைப்பகுதியிலேருந்து வயிற்று குடல் வரைக்குமே கருப்பாக இருக்கும். அதை நல்லா சுரண்டி எடுத்துடணும். மீனை கழுவும் போது லேசாக சுரண்டுனாலே வந்துடும். இல்லைன்னா 2 நிமிஷம் தண்ணியில் போட்டு வச்சு சுரண்டி எடுத்துருங்க. இப்போ மீனை நல்லா கழுவி எடுத்தாச்சு. உள்ளே இருக்க அந்த கருப்பெல்லாம் இல்லை பாருங்கள். அதோட வால் பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான், ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு மீனையுமே எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன்னு போட்டிருக்கேன். கொஞ்சம் ஸ்பீடாக போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த மீனை நீங்கள் முழுசாக குழம்புல போடுறதுனாலும் போடலாம். அப்படி இல்லைன்னா வறுக்கிறதுக்கும் முழுசாக வறுத்துக்கலாம். நான் இந்த மீனை குழம்புல போட போகிறனால ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.